Welcome to Shehzaad view. Tamil சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாய் வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமிங்க. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல ஈஸ்வரி கார்ல வரும்போது இனியாவை திட்டிக்கிட்டே வராங்க. மறுபக்கம் போட்டி நடந்து முடிஞ்சு நடுவர்கள் கோபி ஜெயிச்சதா அறிவிச்சிட்டாங்கங்க. கோபி பாக்கியா பயந்து ஓடிட்டாளா அப்படின்னு செல்வி கிட்ட நக்கலா பேச, இனியாவுக்கு பிரச்சனை அப்படின்னு உண்மையை உடைக்க கோபி ரொம்பவே பதறி போறாரு. ராதிகா தான் ஃபோன் போட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே ராதிகாவுக்கு ஃபோன் செய்ய ஃபோனை எடுக்காத நிலையில கோபி அவசர அவசரமா ஓடி வராருங்க. அடுத்ததாக இனியாவுடன் வீட்டுக்கு வந்ததும் ஈஸ்வரி ரவுண்டு கட்டி திட்டி கொண்டிருக்க ஒரு வார்த்தை கூட பேசாத பாக்கியா நேரா ரூமுக்கு சென்று கீழே உட்கார்ந்து ராதிகா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நினைச்சு தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்கங்க. வீட்டுக்கு வந்த செல்வி இனியாட்ட, இனியா பாப்பா என்னாச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்டுட்டு ஈஸ்வரியிடம் அம்மா போட்டியில நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கங்க. அதன் பிறகு பாக்கியா கீழே இறங்கி வராங்க. பாக்கியா அக்காவிடமும் அக்கா நம்ம தோத்துட்டோம்க்கா அப்படின்னு சொல்ல, ஆமா செல்வி நான் மொத்தமா தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி படியில உட்காந்து அழுவுறாங்கங்க. எல்லோரும் பாக்கியாவை சூழ்ந்து ஆறுதல் சொல்ல இனியா பக்கத்துல உட்காந்து மன்னிப்பு கேட்க பலார் பலார் என அறையும் பாக்கியா, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையா, இல்ல வெளியே போகும்போதே கலட்டி வச்சுட்டு போயிடுவியா அப்படின்னு கோவப்படுறாங்கங்க. உன்னால எவ்வளவு பிரச்சனை, எத்தனை முறை உன் ஸ்கூலுக்கு வந்து உனக்காக நின்னுனா எல்லார்ட்டையும் திட்டு வாங்கியிருக்கேன், உங்களை நம்பலன்னா நம்பி இருந்தா இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன்னு பேசுறீங்க, நம்பி இப்படி வெளியே அனுப்பிச்சா என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்கங்க. உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்ல களிமணு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆவேசப்படுறாங்கங்க. இனியா ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டாங்க அதனாலதான் நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஒவ்வொரு முறையும் நீ இதை தான் சொல்ற, இது வரைக்கும் நடந்த விஷயங்கள்ல இருந்து நீ ஒண்ணுமே கத்துக்கல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்கங்க. இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோடு முடிவடையுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.